ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோ உலகத்திலேயே அதிகமாக காணப்படும் உயிரினங்கள் யாவை, பெரிய அதிகமாக காணப்படும் உயிரினங்கள் யாவை, சிறிய அளவிலான அதிகமாக காணப்படும் உயிரினங்கள் யாவை, கடலிலும் மற்றும் தரையிலும் காணப்படும் இவ்வாறான உயிரினங்கள் யாவை போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு கொண்டு வர உள்ளது. எனவே இந்த வீடியோவை தொடர்ந்தும் பாருங்கள். இந்த உலகம் அதிசயத்திலும் அதிசயமான உயிரினங்களை கொண்டுள்ளது. எமது பூமியின் தரையிலும் கடலிலும் பல்வேறு உயிரினங்கள் வாழ்கின்றன. உங்களுக்கு தெரியுமா, மனிதன், யானை, சிங்கம், புலி, பறவைகள் போன்ற சாதாரண பெரிய உடலில் உள்ள உயிரினங்களை விட சிறிய அளவில் உள்ள உயிரினங்கள் தான் இந்த உலகில் அதிக அளவில் உள்ளன என்று. மேலும் இந்த உயிரினங்கள் கடலிலும் சரி தரையிலும் சரி அதிகமாக உள்ளவை சிறிய உயிரினங்கள் தான். அதில் முதலாவது இன்செக்ட்ஸ் எனப்படும் பூச்சி வகைகளை காணலாம். உலகில் உள்ள நம்பர் அளவில் எடுத்தால், உயிரினங்களை கணக்கிட்டால் நம்பர் அளவில் ஒன்று இரண்டு மூன்று என்று மனிதனை கணக்கிட்டால் சுமார் எட்டு பில்லியன் வரை மனிதர்கள் இந்த உலகத்தில் உள்ளார்கள். அவ்வாறு எந்த ஒரு உயிரினத்தையும் நாம் நம்பர் அளவில் க கணக்கிட்டு கொண்டு சென்றால் அதில் பூச்சி வகைகள் எண்பது சதவீதம் உள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மீதி இருபது சதவீதம் தான் ஏனைய எல்லா உயிரினங்களுமே, பறவைகளாகட்டும், மிருகங்களாகட்டும், மீன் இனங்களாகட்டும், மனிதனாகட்டும், எல்லாமே மீதி இருபது சதவீதம் தான். எனவே உலகத்தில் அதிகமாக உள்ள உயிரினங்கள் பூச்சி வகைகள். இந்த பூச்சி வகைகள் என்று நாம் கூறுவது தரையில் உள்ள பூச்சி வகைகள் மட்டும் அல்ல, கடலில் உள்ள பூச்சி வகைகளும் தான். கடலிலும் சில, அது கடலுக்கே உள்ள சில பூச்சி வகைகள், கடலுக்கே உரிய சில பூச்சி வகைகள் உள்ளன. சுமாராக சராசரியாக ஐந்திலிருந்து பத்து மில்லியன் வகையான இவ்வாறான பூச்சி வகைகள் இந்த உலகத்தில் இதுவரை அறியப்பட்டுள்ளன. அறியப்படாத இந்த இன்செக்ட்ஸ் எனப்படும் பூச்சி வகைகள் இன்னும் பத்து மில்லியன் வரை இருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். இதில் தரையை நாம் எடுத்துக்கொண்டால் அதிகமாக காணப்படுவது எது என்று தெரியுமா? எறும்புகள். உலகில் அதிகமாக கணக்கில் ஒன்று இரண்டு மூன்று என்று நாம் எண்ணிக்கொண்டு சென்றால் அதிகமாக கணக்கில் காணப்படுவது எறும்புகள்தான். அடுத்ததாக ஏனைய பூச்சி வகைகள் உள்ளடங்குகின்றன. இந்த எறும்புகள் மட்டுமே எவ்வளவு காணப்படுகின்றது என்று தெரியுமா? பத்தாயிரம் கோடி கோடி. பத்தாயிரம் கோடியை இன்னும் ஒரு கோடியால் பெருக்கினால் வருவது பத்தாயிரம் கோடி கோடி எறும்புகள் தனித்தனியாக காணப்படுகின்றன. இந்த பத்தாயிரம் கோடி கோடி எறும்புகளில் வெவ்வேறு வகையான வகைகள், அதாவது லட்சக்கணக்கான வகைகள் காணப்படுகின்றன. அடுத்தது பட்டாம்பூச்சிகள், ஏனைய பூச்சி வகைகளும் இதில் உள்ளடங்குகின்றன. இந்த பத்தாயிரம் கோடி கோடியில் அவற்றையும் எறும்பு வகைகள் என்றே பொதுவாக கருதலாம். ஆனால் அவை வித்தியாசமான ஸ்பீசிகள் ஸ்பீசிஸ்கள் தான். என்றாலும் இந்த எறும்பு வகைகளின் உள்ளே பூச்சிகளாக அவற்றை கருதும் போது பத்தாயிரம் கோடி கோடி எறும்புகள், பட்டாம்பூச்சிகள், ஏனைய பூச்சிகள் வருகின்றன. அடுத்து கடலில் இந்த பூச்சி வகைகளில் நாம் தரையில் எறும்பு வகைகளை அதிகமாக காணலாம், பட்டாம்பூச்சிகளை அதிகமாக காணலாம். ஆனால் கடலுக்கு நாம் செல்லும் போது அங்கு நாம் பிளான்டன்கள் என்ற ஒரு நுண்ணுயிர்களைத்தான் காணலாம். இவை நுண்ணுயிர் அல்ல, இது பல செல் உயிர்கள், கண்ணால் காணக்கூடிய மிக சிறிய உயிரினங்கள் தான். இவற்றையும் நாம் பூச்சி வகைகளாக சாதாரணமாக கருதலாம். ஆனால் உண்மையில் இவை பூச்சி வகைகள் அல்ல. இவற்றை நாம் சாதாரணமாக சொல்லும் போது பூச்சி என்று நாம் சொன்னால் கூட இவை உண்மையான பூச்சிகள் அல்ல. ஆகவே கடலில் எங்குமே நிறைந்து காணப்படுவது தரையில் காணப்படும் எறும்புகள் பூச்சி வகைகளை விட அதிகமாக காணப்படுவது எதுவென்றால் பிளான்டன்கள் தான். இந்த பிளான்டன்கள் என்பது என்பவை கடலில் வாழும் பல்வேறு பெரிய உயிரினங்களுக்கும் ஒரு சிறந்த உணவாக அமைகின்றன. கோடிக்கணக்காக இவை பல்கி பெருகுகின்றன. பல மீன்களும் இவற்றைத்தான் உணவாக உட்கொள்கின்றன. அடுத்தது நாம் பார்த்தால் கடலில் அதிகமாக இந்த பிளான்டன்களுக்கு அடுத்தது அதிகமாக என்ன இருக்கின்றது என்றால் கிரில்ஸ் எனப்படும் பல செல் உடைய ஒரு பிளான்டன் மாதிரியான பிளான்டனை விட பெரிய ஒரு உயிரினம் ஆகும். இது பல செல் உடைய உயிரினம் என்ற போதிலும் இதுவும் மிக சிறிய வடிவில் தான் இருக்கும். இந்த உயிரினமும் மீன்களுக்கும் மற்ற கடல் வாழ் பெரிய உயிரினங்களுக்கும் உணவாக அமைகின்றது. எனவே கடலை பொறுத்தவரையில் பிளான்டனும் அதிகமான இந்த கிரில்ஸ் எனப்படும் உயிரினமும் தான் அதிக அளவில் காணப்படுகின்றன நம்பர் அளவில். எனவே கடலிலா தரையிலா அதிகமான உயிர்கள் இருக்கின்றன என்று கேட்டால் உண்மையில் கடலில்தான். ஏனென்றால் கடல் எழுபது சதவீதம் உள்ளது, தரை இருபத்தி ஒன்பது சதவீதம் மட்டுமே உள்ளது. எனவே கடலில்தான் அதிகமான உயிரினங்கள் காணப்படுகின்றன. ஆனால் கடலில் மிக சிறிய உயிரினங்கள் தான் அதிகமாக காணப்படுகின்றன. மிக பெரிய உயிரினங்கள் யானை, மனிதன் மற்றும் பெரிய பறவைகள், கோழிகள், அடுத்தது நாய்கள், பூனைகள் இவற்றை எடுத்துக்கொண்டால் கடலிலா பூமியிலா அதிகமான பெரிய உயிரினங்கள் உண்டு என்று கேட்டால் பூமியில்தான். பூமி முப்பது சதவீதம் மட்டுமே அல்லது இருபத்தொன்பது சதவீதம் மட்டுமே இந்த தரை இருந்த போதிலும் தரையில்தான் பெரிய உயிரினங்கள் அதிக அளவில் உண்டு. ஏனென்றால் கடலில் பெரிய உயிரினமாக நாம் கருதக்கூடியது திமிங்கிலம், நீல திமிங்கிலங்கள், டொல்பின்கள், அடுத்தும் சுறா அடுத்தது சுறாக்கள் போன்றவை. ஆனால் இவை எண்ணிக்கையில் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றன பூமியில் காணப்படும் பெரிய உயிரினங்களை விட. பூமியில் காணப்படும் பெரிய உயிரினமான மனிதனே சுமார் எட்டு மில்லியன் உள்ளான். இவ்வாறு நாம் கருதும் போது கடலில் பெரிய உயிரினங்கள் குறைவுதான். ஆனால் சிறிய உயிரினங்கள் மிகவும் அதிகமாக பூமியை தரையை விட மிகவும் அதிகமாக உள்ளன. என்ற போதிலும் தரையிலும் சிறிய உயிரினங்கள் தான் அதிகமாக உள்ளன. சரி, இப்பொழுது பார்ப்போம். இந்த பெரிய உயிரினங்களான மிகவும் பெரிய உயிரினம் என்னவென்று, பூமியில் வாழ்ந்த இப்பொழுது வாழும் மிகப்பெரிய உயிரினம் எல்லோரும் அறிந்த அளவில் சுமார் முப்பது மீட்டர் நீளமான சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் கிலோ வரை பாரமுடைய நீல திமிங்கிலம்தான் என்பதை எல்லோரும் அறிவீர்கள். அடுத்தது நிலத்தில் மிக பெரிய உயிரினம் என்னவென்றால் African elephant. Indian elephant, African elephant என்று இரண்டு வகை உண்டு. அதில் இந்தியன் யானைகளை விட ஆப்பிரிக்கன் எலிஃபன்ட்கள் அதிகமான யானைகள் அதிகமான அதிகமான எடையுள்ளவை. அவை சுமார் ஆக குறைந்தது ஆறாயிரம் கிலோவிலிருந்து பனிரெண்டாயிரம் கிலோ வரை எடை உண்டு. சுமார் மூன்றிலிருந்து நான்கு மீட்டர்கள் வரை அவை வளரும். அடுத்தது மிகப்பெரிய பறவை தரையில்தான் உண்டு. அது ஒஸ்ட்ரிச் எனப்படும் பறவையாகும். நூற்றி ஐம்பது கிலோ வரை இருக்கும். சுமார் இரண்டு தசம் ஏழு மீட்டர் வரை வளரும். ஆகவே இது மிகப்பெரிய உயிரினங்கள் தொடர்பான விவரங்கள். அடுத்தது நாம் மீளவும் மிகச்சிறிய உயிரினங்கள் தொடர்பாக நாம் பார்க்க வேண்டும் என்றால், மிகச்சிறிய உயிரினமாக உண்மையிலேயே இந்த உலகத்தில் மிகச்சிறிய உயிரினமாக இருப்பது கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய உயிரினம் என்று நாம் கூறக்கூடியது பாக்டீரியா வகைதான். இதற்கு ஒரு ஒரு வகை பாக்டீரியா வகை, பாக்டீரியாக்களில் லட்சக்கணக்கான வகைகள் உண்டு. இதில் ஒரு வகை பாக்டீரியா தான் மைக்கோபிளாஸ்மா ஜெனிட்டலியம் என்று கூறப்படும். இந்த மைக்கோபிளாஸ்மா ஜெனிட்டலியம் என்ற பாக்டீரியா வகை தான் மிக சிறியது. எல்லா பாக்டீரியா வகைகளிலும் மிக சிறியது. வைரஸ் இதனை விட மிக சிறியது தான். ஆனால் வைரஸ் என்பது ஒரு உயிரினமா என்றே இதுவரை தெரியவில்லை. அது ஒரு புதுமையான ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கின்றது. ஆகவே வைரஸினை இங்கு நாம் சேர்க்க முடியாது. பாக்டீரியா தான் செல்களுடைய ஒரு செல் உயிரினம் என்று முதலாவது நாம் சேர்க்கலாம். அவ்வாறு சேர்த்தால் உலகில் மிகச்சிறிய பாக்டீரியா அல்லது உயிரினமாக இருப்பது மைக்கோபிளாஸ்மா ஜெனிட்டலியம் என்பது. இது இதன் அகலம் என்ன தெரியுமா? இருநூறிலிருந்து முந்நூறு நெனோமீட்டர்கள். நனோமீட்டர் என்பது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சென்டிமீட்டரை மில்லிமீட்டராக பிரித்து அந்த மில்லிமீட்டரை ஆயிரக்கணக்காக பிரித்தால் அதில் ஒரு மிக சிறிய பகுதி தான் நெனோமீட்டர். இவ்வாறு சுமார் இருநூறிலிருந்து முந்நூறு நெனோமீட்டர் மட்டுமே உள்ள மிக சிறிய உயிரினம்தான் இந்த பாக்டீரியா வகை. ஒருபோதும் மனித கண்களால் இதனை பார்க்கவே முடியாது. எந்த பாக்டீரியாவையும் மனித கண்களால் இலேசில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த பாக்டீரியாவை பார்க்கவே முடியாது. இதற்கு அதிசக்தி வாய்ந்த நுணுக்கு காட்டிகள் தேவை. அடுத்தது மனிதர்களுக்கு தெரிந்த மனிதர்களுக்கு தெரிந்த மிக சிறிய, அதாவது மனித கண்களால் காணக்கூடிய மிக சிறிய உயிரினங்கள் ஏற்கனவே நாம் பார்த்தோம். சில பூச்சி வகைகள், அடுத்தது சில கடலில் வாழக்கூடிய பிளாஸ்மா என்ற வகைகள் என்று. அதனை தவிர்த்து சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு உயிரினம், சின்ன ஒரு விலங்கு என்று நாம் எடுத்துக்கொண்டால் அது என்னவென்றால் பிக்மி ஸ்ரூ என கூறப்படும் இரண்டு கிராம் மட்டுமே உள்ள சுமார் மூன்றிலிருந்து ஐந்து சதவீதம் சென்டிமீட்டர் மட்டுமே உயரமுள்ள உடல் அமைப்பு உள்ள ஒரு உயிரினமாகும். இதற்கு பிக்மி ஸ்ரூ என்று கூறுவார்கள். சாதாரணமாக இது பூச்சி வகை அல்ல, ஒரு சாதாரணமாக இது ஒரு விலங்கு என்றே கூறலாம். ஆகவே மிகச்சிறிய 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 விலங்கு என்று நாம் கூறுவது இந்த பிக்மி ஸ்ரூ என்பதை தான். இரண்டு கிராம் மட்டுமே பாரம் உடைய விலங்கு. மிக சிறிய பறவையாக நாம் எதனை கூற வேண்டும் என்றால் ஹம்மிங் பேர்ட் தான். எல்லோரும் தெரிந்திருக்கும் இது ஹம்மிங் பேர்டை. இது சுமார் ஒன்று தசம் ஆறு கிராம் மட்டுமே எடையுடையது. இதன் நீளம் ஐந்து தசம் ஐந்து சென்டிமீட்டர் மட்டுமே. மற்றும் இந்த உலகில் மிகவும் வித்தியாசமான விசித்திரமான கணக்கில் அடங்காத உயிரினங்கள் இருக்கின்றன. இன்னும் அறியப்படாத லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்கின்றன. சுமார் எட்டு தசம் ஏழு மில்லியன் உயிரினங்கள் இருக்கலாம் என்று கணக்கிட்டுள்ளார்கள். ஆனால் அந்த எட்டு தசம் ஏழு மில்லியன் உயிரின வகைகளில் இரண்டு தசம் இரண்டு மில்லியன் உயிரின வகைகள் மட்டும்தான் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றிலும் ஆயிரக்கணக்கான அல்லது ஆகக்கூடியது லட்சக்கணக்கான உயிரினங்களுக்கு மட்டும்தான் பெயரிடப்பட்டுள்ளன. இதில் அதிகமாக இருப்பது கடல் வாழ் உயிரினங்கள் தான் என்பது. அடுத்தது இன்னும் கண்டுபிடிக்கப்பட வேண்டிய அதிகமாக கண்டுபிடிக்கப்பட வேண்டிய உயிரினங்களாக இருப்பதும் கடல்வாழ் உயிரினங்கள் தான். தரையில் உள்ள பெரும்பாலான உயிரினங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன. சுமார் ஆறு மில்லியன் வரை கடல்வாழ் உயிரினங்கள் இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியவையாக உள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே உயிரினங்களின் பரம்பல் என்பது இந்த பூமியின் மிகவும் வித்தியாசமாகவும் அற்புதமாகவும் இருக்கின்றது. இயற்கையின் மகத்துவமாகவும் அளவிட முடியாத இந்த இவல்யூஷனின் இவல்யூஷன் எனப்படும் பரிணாமத்தின் ஒரு சாட்சியாகவும் இருக்கின்றது. எனவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு என்ன என்ன கொண்டு வந்தோம் என்றால், பூச்சிகள், எறும்புகள் போன்றவை தரையில் அதிகமாக எண்ணிக்கையில் காணப்படுகின்றன. பிளான்டன்கள் போன்றவை கடலில் மிக சிறிய உயிரினங்களாக அதிகமாக காணப்படுகின்றன. ப்ளூ வேல், எலிஃபண்ட் போன்றவை மிக பெரிய உயிரினங்களாக காணப்படுகின்றன. மற்றும் மிக சிறிய பறவை எது, மிக சிறிய விலங்கு எது போன்ற பல விவரங்களையும் இந்த வீடியோ விலங்குகள் பற்றிய பல சுவாரஸ்யமான விடயங்களையும் கொண்டு வந்தது. சிறுவர்கள் முதல் குழந்தை குழந்தைகள் முதல் முதல் பெரியவர்கள் வரை கல்வி ரீதியாக பல விவரங்களையும் அறிந்து கொள்ள இந்த வீடியோ உதவியிருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்தும் இது மாதிரியான பௌதிகவியல் மற்றும் உடல் கூறியல், அஸ்ட்ரானமி எனப்படும் வானியல், அடுத்தது சைக்காலஜி தொடர்பான பல்வேறு வீடியோக்களுக்காக இந்த சேனலிற்கு சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.